அன்புள்ள நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, எல்லா தனுசு ராசிக்கார நேயர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு பெரிய ஒரு குட் நியூஸ், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கும் வாழ்க்கையில். நம்ம அந்த மாதிரி ஆகணும், இப்படி ஆகணும், நம்ம லைஃப்பில் இந்தந்த லெவலில் நம்ம இருக்கணும், எல்லா இடத்துலையுமே அவங்க ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும், நமக்கு கீழே வந்து மற்றவங்களாம் வேலை செய்யணும், சரிங்களா, அந்த நம்பர் 1 பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு அவங்கவுங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி மிகப்பெரிய லட்சியத்தில் இருப்பாங்க. அவங்க மிகப்பெரிய லட்சியம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய கோல் இருக்கும். அந்த கோல்லாம் நிறைவேற போகிற காலகட்டம் இப்போ வரப்போகுது. அதாவது இப்போ வர 2.5 வருஷத்தில் நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த நேரத்தில் உங்களுடைய லட்சியம் எல்லாமே நிறைவேறப்போகுது. இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது ராமாயணத்தில் கும்பகர்ணன் ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருப்பார். அதாவது ராவணனோட தம்பி அவர் கும்பகர்ணன். அவர் என்ன பண்ணுவார்னா, 6 மாதம் தூங்குவார், 6 மாதம் முழிச்சுன்னு இருப்பார். இப்போ நம்ம வந்து டெய்லி வந்து இரவில் தூங்குகிறோம், பகலில் முழிச்சுன்னு இருக்கோம். அப்படி கிடையாது. அவர் வந்து 6 மாதம் தூங்குவார், 6 மாதம் முழிச்சிட்ருப்பார். 6 மாதம் தூங்கினார்னா அவரை எழுப்பவே முடியாது, எழுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டம். இதுவே 6 மாதம் முழிச்சிட்டு இருக்காருன்னு வச்சிங்களா, அவரை ஒன்றுமே செய்ய முடியாது. அவ்வளோ பலசாலியாக இருப்பார். அவரை யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு பலம் இருக்கும் அவர்கிட்ட, அவரை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு காலகட்டம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. கடந்த 8.5 வருஷமாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு இருண்ட காலனே சொல்லலாம். ஒன்றுமே உங்களால் பண்ணியிருக்க முடியாது. அதாவது இப்போ என்ன சொல்லுவீங்கன்னா, உயிர் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாம் போயிடுச்சு. அதாவது நீங்கள் பண்ண தொழிலில் நஷ்டம், உங்கள் குடும்பம், சுயமரியாதை, கௌரவம், மானம், மரியாதை, உங்கள் அந்தஸ்து எல்லாமே போயிடுச்சு. கடந்த 8 வருஷமாக நீங்கள் படாத கஷ்டம் கிடையாது, படாத துன்பம் கிடையாது. அதாவது பெரிய ராஜாவாக இருந்த நீங்கள் இப்போ வந்து சாதாரண மக்கள் பார்த்து சிரிக்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு உங்கள் வாழ்க்கை. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் நேராக நிமிர போகிறீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் உங்களோட லட்சியம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை நோக்கி நீங்கள் பயணிங்க. அருமையான காலகட்டம். அதே மாதிரி குரு பகவான் 5வது இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ வர குரு பெயர்ச்சி 22ல் 5வது இடத்துக்கு வர்றார். கெஞ்சினாலும் கிடைக்காது. இந்த 5வது இடத்துக்கு வர குரு பகவான் கெஞ்சினாலும் கிடைக்காது. அப்படி ஒரு அற்புதமான யோகம். 5, 7, 9 இந்த 3 இடத்தையும் குரு பகவான் பார்த்தார்னா அவங்களோட வளர்ச்சி அசுரத்தனமாக இருக்கும். குரு பகவான் வந்து மங்கள கிரகம், செல்வத்தை கொடுப்பாரு, மன வாழ்க்கையை கொடுப்பாரு, குழந்தையை கொடுப்பாரு, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுப்பாரு, தொழிலில் லாபத்தை கொடுப்பாரு. குரு பகவான் 5ல் கெஞ்சினாலும் கிடைக்காது, கெஞ்சி கூப்பிட்டாலும் கிடைக்காதான். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு இல்லைங்களா, அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையும், மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதுக்கான காலகட்டம் தான். நீங்கள் நினைக்கலாம் இன்னும் சில இப்போ நீங்கள் தொடங்குங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இப்போவே வந்து ஒரு 80% பேருக்கு ஓரளவுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 20% பேர் தான் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நீங்கள் வந்து தொழிலை தொடங்குங்க. உங்களுக்கு என்ன பேஷனோ, உங்களுக்கு என்ன வேலையோ அதை ஆரம்பிங்க, மாற்றம் தெரியும். இதை நான் வந்து அடித்து சொல்லுவேன், மாற்றம் தெரியும். நீங்கள் வந்து இல்லை இன்னும் எங்களுக்கெல்லாம் மாறலைன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். நீங்கள் செய்யுங்க, மாற்றம் உங்களை தேடி வரும். இப்போ வந்து சனி பகவான் உங்களை விட்டு போயிட்டார், விலகிட்டார் அவர். நான் கொடுத்த தண்டனைலாம் போதும்பா, நீ பொழைச்சி போன்னு விட்டார் உங்களை. இதுக்கு மேலே அவர் வரமாட்டார். நீங்கள் நினைக்கலாம் நமக்கு வந்து இப்போ இந்த 8.5 வருஷமாக சனி பிடிச்சி போச்சேன்னு நினைக்கலாம். எல்லா ராசிக்கும் சனி பகவான் வந்தே ஆவார். ஒவ்வொருடைய வாழ்நாளில் 3 முறை வந்து சனி வருவார். அது எல்லா ராசிக்கும் சரி தான். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், எல்லா ராசிக்குமே 12 ராசிக்குமே சனி பகவான் வந்தே ஆவார். தனுசுக்கு மட்டும் வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே நீங்கள் படுற கஷ்டம் எல்லாருமே பட்டுட்டாங்க. அதிசயமாக வந்து நீங்கள் மட்டும்தான் பட்டுட்டீங்கன்னு நினைக்காதீங்க. அதை தாண்டி வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அது பெரிய சாமர்த்தியம். அது சாமர்த்தியம் இல்லைனாலாம் வர முடியாது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, உயிர் மட்டும்தான் இருக்குது எனக்கு அப்படின்னு. அந்த உயிரை காப்பாற்றி கொண்டு வந்ததே உங்கள் திறமையால் தான், இல்லைன்னா அதுவும் முடியாது. சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் என்ன இருக்கீங்கல்ல, அது பெரிய விஷயம். இதுக்கு மேலெலாம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வராது. இன்னும் 30 வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னால் நீங்கள் எவ்வளோ முன்னேறிடலாம், நீங்கள் எவ்வளோ செல்வத்தை கொண்டு வந்துடலாம். பணம் தான். சனி பகவான் வந்தாவே டோட்டலாக பணத்தை காலி பண்ணிவிடுவார். பணத்தை காலி பண்ணிட்டாவே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் வீட்டில். பணம் இருந்துன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். பணம் இல்லைன்னா எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்துடுவார். இப்போ அவர் விலகிட்டார். குரு பகவான் 5வது இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே ராகு 5வது இடத்துல இருக்கார்.
அதுக்கடுத்தது கேது 11வது இடத்துல இருக்கார். அவரும் லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். இப்போ நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் அவங்க எல்லாருமே லாபத்தை தான் கொடுப்பாங்க, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க உங்களுக்கு. நாங்கள் இருக்கோம்ப்பா, நீ செய், நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கோடு போடு, நாங்கள் ரோடு போட்டு தரோம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி கோடு மட்டும் நீங்கள் போட்டால் போதும், ரோடு அவங்க போட்டு தருவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு யோகம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினச்சாலும், கல்யாணம் பண்ணாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு லாபத்தை வந்து அசுரத்தனமாக கொடுப்பாங்க, அசுரத்தனமாக கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தொடங்குற எந்த தொழிலும் அது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிரும். கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. உங்களை பார்த்து சிரித்தவங்க, உங்களை பார்த்து கிண்டல் பண்ணவங்களாம் மூக்கு மேலே விரல வச்சு யோசிப்பாங்க, எப்படி என்ன நடந்து மேஜிக் மாதிரி. அப்போ ஒரு மேஜிக் நடக்கும் இல்லையா, மேஜிக் மாதிரி போயிட்டுருக்காங்க, அவனுக்கு ஏது பணம் அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்தே, அதாவது உங்களை பார்த்து சிரித்தவங்களாம் வாயை முடிக்குன்னு உங்களை பார்த்து சல்யூட் பண்ணுற அளவுக்கு மாறிடுவீங்க உங்கள் நிலமை. அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி ஆகும். அதே மாதிரி தனுசு ராசிக்கு ஒரே ஒரு ஒரு கெட்ட பழக்கம், அது என்னன்னா வேலையை தள்ளி போடுறது. வேலையை வந்து தள்ளியே போடக்கூடாது. ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய். நீங்கள் உங்கள் லட்சியத்தை இப்போ ஆரம்பிங்க, அதை விட்டு நாளைக்கு நாளைக்கு செய்யலாம், இல்லை அடுத்த வாரம் செய்யலாம், அந்த மாதிரி போனால் அது போஸ்ட் பண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது தள்ளி தள்ளி தான் போகும், உடனேலாம் செய்ய முடியாது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரன் அந்த வேலையை செய்யுங்களா, ஒருத்தவங்க 4 மணி நேரம் செய்கிற வேலையை நீங்கள் ஒரே மணி நேரத்தில் செய்வீங்க. அவ்வளோ ஒரு திறமைசாலி தனுசு ராசிக்காரங்க, சாதாரண ஆள் கிடையாது, சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்தை நீங்கள் யோசித்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே மிகப்பெரிய திறமைங்க. லட்சியம் பெரிய ஆளால் மட்டும்தான் முடியும், சாதாரண ஆளாலாம் முடியவே முடியாது. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கோல் இருக்குன்னா அது ஒரு பெரிய திறமை உள்ளவங்களால் மட்டும்தான் அதை வந்து சிந்திக்க முடியும், சாதாரண ஆளாலாம் சிந்திக்க முடியாது. அதுக்கான காலகட்டம் தான் இது. அதுக்கு வந்து இப்போவே நீங்கள் ஃபவுண்டேஷன் போடணும், அடித்தளம் இப்போவே போடணும். அடித்தளம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களுடைய லட்சியம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒரு பனை மரத்தையே எடுத்துக்கோங்களேன், அது வந்து சாயாது, என்ன தான் காற்றடிச்சாலும் சாயாது. ஏன்னா அதோட பலமாக பூமியில் ஊன்றி இருக்குது. இப்போ ஒரு வாழை மரத்தை எடுத்துக்கோங்க, காற்றடிச்சா அது சாஞ்சிரும். ஏன்னா அதோட ஃபவுண்டேஷன் அந்த அளவுக்கு இருக்காது, ஹைட்டு அதிகம், அதுக்கான வேறு ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, மரமும் ஒடிஞ்சிரும், இல்லை வேரோடையே விழுந்தாலும் விழுந்துடும். ஆனால் பனை மரம் வந்து அதோட ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால எவ்வளோ காற்றடிச்சாலும் பனை மரத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஒரு நேரம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற எந்த ஒரு தொழிலும் சரி, தொடங்குற எந்த ஒரு தொழிலும் சரி, ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனாக மாறும். ஏன்னா அதுக்கான ஒரு அருமையான நேரம் இது. குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு கேது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இது ஒரு அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சிவ வழிபாடு செய்யணும். எல்லா தனுசு ராசிக்காரர்களும் சிவ வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலேயும் உங்களுக்கு வந்து கஷ்டமே வராது, அது விலகி ஓடிடும். அதே மாதிரி இந்த வெயில் நாளில் இந்த பறவைகளுக்கு உணவளிக்கணும், தண்ணீர் வைக்கணும். உங்கள் வீட்டில் அப்படியே பால்கனிலே எங்கேயாவது சும்மா ஒரு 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 சின்ன கிண்ணத்தில் தண்ணி, ஒரு ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் தானியம் இல்லை சாப்பாடு ஏதாவது வச்சிங்கன்னா அந்த பறவைகளுக்கு வந்து தண்ணி, இப்போ நம்ம வந்து தண்ணி வீட்டில் இது பண்ணுறோம், நம்ம குடிக்கிறோம். பட் அதுங்க வந்து எங்கேயும் அதுங்களுக்கு வந்து அந்த வசதி இல்லை. அது வந்து அந்த தண்ணி குடிச்சுன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு பெரு அளவுக்கு இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிலாம் அவ்வளோ இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு வந்து உதவி பண்ணுறது பெரிய விஷயம், அதுவும் மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் ஒரு மனுஷன் மற்ற விலங்குகளுக்கு அதுங்களால் அதை வந்து உருவாக்க முடியாது. இப்போ நம்ம வந்து தண்ணினா நம்ம மோட்ரு போடுறோம், தண்ணி வருது, அதை பிடிச்சி நம்ம குடிக்கிறோம், இல்லை வாட்டர் can கூட வாங்கிக்கிறோம். அதுங்களுக்கு எந்த சோர்ஸும் இல்லையே. எங்கேயாவது குளம் குட்டை இருந்ததுன்னா போய் குடிச்சிட்டு வரும். அது இந்த வெய்ய நாளில் வறண்டு போயிருக்கும். அதனால் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வைங்க, தானியங்களை வைங்க, சாப்பாடு உங்களால் என்ன முடிஞ்சோ வைங்க. அதை டெய்லியே இந்த வெய்ய நாளில் மட்டும் நான் சொல்ல, ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பம் மேன்மேலும் மேலும் மேலும் சந்தோஷத்தில் திளைக்கும். அதாவது ராஜா மாதிரி இருக்கலாம் நீங்கள். ஒரு அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்போட உங்கள் குடும்பம் இருக்கும். நல்ல முறையில் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். குருவிகளுக்கும் சரி, விலங்குகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். இப்போ மாடே தண்ணி இல்லாமல் அந்த வெயிலில் நிற்கினா உங்களால் தண்ணி வைக்க முடிஞ்சால் தண்ணி வைங்க. அதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதாவது அந்த மாதிரி விலங்குகளுக்கு நம்ம வைக்கும்போது அதுங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் வந்து கனெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தை உள்ளவர்களுக்கும் சரி, சந்தோஷம்தான் இருக்குமே தவிர கஷ்டம் உங்களை நெருங்கவே நெருங்காது. அந்த அளவுக்கு அது ஒரு அருமையான ஒரு பரிகாரம். அதாவது இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு, பறவைகளுக்கு இதுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடும்போது அதனுடைய பலன்களே வேறு லெவலாக இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் ராஜா மாதிரி வாழலாம். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் வந்து அப்படியே வழிஞ்சோடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் அந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது, சாப்பாடு கொடுக்குறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு செயலை வந்து நீங்கள் தொடங்குங்க. அதே பழக்கம் இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு பணம் வரும். அதை சேமித்து அதை பன்மடங்கு பெருக்கி கோடீஸ்வரனாலாம் ஈஸியாகலாங்க. ஈஸியான ஒரு விஷயம். கோடீஸ்வரன்லாம் வந்து அதாவது கோடீஸ்வரன் ஆகிறதுலாம் ரொம்ப ஈஸி. மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகும். அதுக்கான இலக்கை நீங்கள் இப்படி இருக்கணும், இன்னும் 2 வருஷத்தில் நான் இப்படி இருக்கணும், இன்னும் 10 வருஷத்தில் நான் இப்படி இருக்கணும், அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டார்கெட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அதை டெய்லியும் பாருங்கள். அதுக்கு நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க அதை நல்லா யோசித்து ஒவ்வொரு படிக்கல்லாக ஒரு ஒரு படிக்கல்லாக ஏறி கடைசியில் உச்சத்தில் நீங்கள் தொடணும். அதுக்கான அற்புதமான ஒரு நேரம் தான் இந்த நேரத்தை. நீங்கள் நல்ல 2 வருஷத்தை நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா 30 வருஷத்துக்கு அடுத்தது தான் வரும். சரிங்களா? அதனால் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலே அணை கட்டுற மாதிரி நம்மளோட திரும்ப நீங்கள் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னா அந்த 2.5 வருஷத்தில் வர நல்ல நேரத்தை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கினேன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சு சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலியோட நல்ல முறையில் நீங்கள் வாழணும்னு கேட்டுக்கிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.